Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ பாருங்கள், நம்ம கொடைக்கானலில் இருக்கக்கூடிய தாண்டிக்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்து பகுதியில் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து இந்த பாலமுருகன் கோயிலை பார்க்குறதுக்காக நம்ம வந்திருந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்த நம்ம பார்த்தோம். இந்த இங்கே பாருங்கள், 2600 ஆண்டுகளுக்கு முன்பு குடியிருந்த ஆதி மனிதர்களால் ஆதி மனிதர்கள் குடியிருப்பு அப்படின்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி இது இருக்கிறத வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலி இதை வந்து சிலர் வந்து குடியிருப்புன்னு சொல்லிக்கிறாங்க, சிலர் வந்து கல்லறைன்னு சொல்கிறாங்க. குடியிருப்புகள் அண்டு கல்லறைன்னு சொல்கிறாங்க. அந்த ஆதி மனிதருடைய கல்லறைகள்னு சொல்கிறாங்க. சில வந்து வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இங்கே வந்து நிறைய இருக்குது. இது ஒரு ஸ்ட்ரக்சர், அதாவது இது அவங்க வீடுன்னு தான் சொல்கிறாங்க, ஆதி மனிதர்களுடைய வீடுன்னு தான் சொல்கிறாங்க. இப்படி இந்த ஏரியா ஃபுல்லாக இது பாருங்கள். இது வந்து இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஏரியா கொடைக்கானல்லே ஒரு பேரன் ஏரியாவாக இருக்குது. அதாவது ஒரு பாறை பகுதி. இப்போ நான் காட்டுற இது இப்போ இருக்கிற பகுதி வந்து ஒரு பெரிய பாறை பகுதி. இந்த பாறை பகுதியில் வந்து பெரிய செடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு இங்கிட்டு வந்து பெரிய ஃபாரஸ்ட் இருக்குது, மேலே இருக்குது ஃபாரஸ்ட்டு. இப்போ நான் நிற்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா ஒரு பேரன் ஏரியா. இது ஒரு பேரன் ஏரியா. இந்த பேரன் ஏரியாவில் அந்த காலத்தில் வந்து அந்த விலங்குகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு, குளிரிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, குளிர் காலத்தில் தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரியான வீடுகளை அவர்கள் அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம வந்து கேட்கும்போது வந்து சொல்கிறாங்க. நம்ம அந்த தகவல் நம்மளுக்கு இந்த மாதிரி இங்கே எங்கள் லோக்கலில் வாழ்கிறவங்கக்கிட்ட கேட்கும்போது கிடச்சிது. ஸோ இப்போ தான் அதை வந்து க்ளீன் பண்ணுங்க. இதுக்குள்ளே அது மாதிரி நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த புதர் மண்டி இருக்கு இல்லையா, இந்த புதர் மண்ண பகுதிக்குள்ளே இந்த மாதிரி வீடுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் மொதல் உங்களுக்கு சொன்னேன்னா இல்லையா, இதை வந்து சிலர் வந்து புதைக்கிற இடம், அந்த ஆதி மனிதர்களை வந்து புதைக்கிற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் மனிதர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தார்கள். அவங்களுக்குன்னு ஒரு பெரிய குடியிருப்புகளெல்லாம் கிடையாது. அப்படி அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய முதியவர்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல மாற்றுகிற போது முதியவர்கள் இருப்பார்கள், அவர் நடக்க முடியாத இருப்பார்கள். அவர்களை வந்து விலங்குகள் எல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அமைப்பை வச்சு அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் உணவை வச்சுட்டு போயிடுவாங்க. ஆக இது கல்லறை என்று ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வீடுகள், இது குடியிருப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்க, கூட்டம் கூட்டமாக வாழ்கிறதற்கு ஏன்னா இந்த மாதிரியான இது இருக்குது. ஏன்னா பல அடுக்குகள் இந்த ரூம்புகள், பல ரூம்புகள் இருக்குது. இந்த பாருங்கள், இது சிதஞ்சிருச்சு. இது ஒரு ரூம்பு, இது ஒரு ரூம்பு, இது ஒரு ரூம்பு, இது ஒரு ரூம்பு. அந்த மாதிரி அதுக்கான ஒரு வீட்டுக்குரிய கட்டமைப்பு தான் இங்கே இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை வந்து வந்து ஆதிகால மனிதர்களுடைய குடியிருப்பு. கூட்டமாக இருக்கிறாங்கன்னா ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. பாருங்கள், இந்த இடத்த ஃபுல்லாக இருக்குது. இது கல்லறை இல்லை என்று மறுப்பவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லறைன்னா ஒன்று ரெண்டு தான் கட்டியிருப்பாங்க, ஆனால் அப்படி கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர் தங்குறதுக்குரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படி சொல்கிறப்ப பாருங்கள், இதெல்லாம் வந்து அதுக்கு தடுப்பு சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த இது வந்து மையப்பகுதி, வீடு மாதிரி. அதை வந்து தடுப்பு சுவர், விலங்குகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக அவர்கள் வந்து பாதுகாப்பு அரணாக அதை கட்டினது மாதிரி அதை சொல்கிறாங்க. பாருங்க, இது புலகி இது செதஞ்சு போய் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த 2600 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் கட்டிய குடியிருப்பு என்று சொல்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு பாறையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க பாருங்கள். ஏன்னா மழை வெள்ளம் இதிலெல்லாம் தப்பிக்கிறதுக்காக, விசினிட்டி, அதாவது மிருகங்களுடைய விசினிட்டி இதெல்லாம் பார்க்கறதுக்காக அந்த காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம். இப்படி இங்கே வாழ்ந்த மனிதர்கள் தான் வந்து என்ன பண்ணாங்க, இந்த பாலமுருகன் கோயிலை வந்து வழிபட்டிருக்கிறாங்க. அந்த வழிபட்ட அவங்களோட வழிபட்ட அந்த அதனுடைய தொன்று தொட்டு அந்த வழிபட்டதனுடைய பழக்கமாக தான் இந்த பாலமுருகன் கோயில் இங்கே அமைஞ்சிருக்கு. இங்கு வாழ்ந்த மனிதர்கள் வணங்கிய தெய்வம்தான் இந்த பாலமுருகன் என்று சொல்கிறார்கள். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு பதிவிலே சந்திக்கலாம்.